கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தின் வேத தியான பகுதிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். முதலாம் அதிகாரத்தில் கிறிஸ்துவின் பிறப்பு வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிறது. முக்கியமாக முதலாம் அதிகாரத்தின் இரண்டு இருபத்தி ரெண்டாம் வசனத்தை தாரக மந்திரமாக மத்தேயு கோடிட்டு எழுதுவதை நீங்கள் பார்க்கலாம். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது என்று ஒவ்வொரு கிறிஸ்துவின் நிகழ்வுகளிலே தீர்க்கதரிசிகளின் தீர்க்க தரிசன நிறைவேறுதலாக இவைகளெல்லாம் நடக்கிறது என்பதை அவர் ஒவ்வொரு சம்பவங்களோடு சுட்டிக்காட்டுவதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இருபத்தி ஒன்னாம் வசனத்தின்படி அந்த குமாரனுக்கு இயேசு என்று பெயரிடப்படும். அவர் கிறிஸ்துவாகிய இயேசு என்ன வேலை செய்வார் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். நித்திய பலியாகவும் என்றென்றும் நிலைத்திருக்கிற ஆசாரியனாகவும் வந்திருக்கிறார் என்பதை இது விளக்கப்படுத்துகிறது. இதெல்லாம் யூதர்களுக்கு புரியும். இரண்டாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவின் பிறப்போடு கூட சம்பந்தப்பட்ட காரியங்களை தீர்க்க தரிசன நிறைவேறுதலாக ஆதாரப்படுத்தி எழுதுகிறார். அதோடு கூட வரலாற்று பின்னணியங்களை, நம்பத்தகுந்த பின்னணியங்களை அவர் சுட்டிக்காட்டுவதையும் பார்க்கிறோம். இந்த சரித்திர நிகழ்வுகளெல்லாம் ஒவ்வொரு வருடங்களும் நாம் படித்து தியானித்து செய்திகளாக கேட்டுக்கொண்டுதான் வருகிறோம். இந்த பூமியிலே பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் கொடுக்கப்பட்ட குழந்தை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூன்றிலே, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிறு பிள்ளைகளை தேவனிடத்தில் வருவதற்கு தடை பண்ணாதிருங்கள் என்றும் வேதம் பல முறை சுட்டி காட்டுகிறது. ஒவ்வொரு குழந்தையும் பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது ஆதாமுக்குள்ளாக நாம் எல்லோரும் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பூமியின் தாழ்விடங்களில் என்றால் மண்ணை பிசைந்து தேவன் உருவாக்கியதை சுட்டி காட்டுகிறது. தேவன் ஆதாமை வணையும் போதே உங்களையும் என்னையும் கண்டாராம். அவர் கர் என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, அவைகளில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புத்தகத்தில் எழுதியிருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஒன்று நான்கின் படி உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியா ஒன்று ஐந்தின் படி நான் தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே உன்னை பரிசுத்தம் பண்ணினேன் என்று சொல்லப்பட்ட வசனங்களை பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் மிகவும் ஆணித்தரமான வார்த்தை பிரசங்கி ஆறு பத்து, இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னே பெயரிடப்பட்டிருக்கிறான், அவன் மனுஷன் என்று தெரிந்திருக்கிறது, தன்னிலும் பலத்தவரோட போராட அவனால் கூடாது. இப்படி ஒவ்வொரு குழந்தையும் தேவ சித்தத்துக்கு உட்பட்டு பிறந்திருக்கிறது என்பதை நாம், நானும் நீங்களும் அப்படிப்பட்ட பிரத்யேகமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தார்கள் என்று தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஜெபுலோன் தேசத்திலும் பெத்லகேம் என்ற ஒரு ஊர் உண்டு. எருசலேமிலும் எருசலேமுக்கு அருகாக யூதாவிலும் பெத்லகேம் என்ற ஒரு ஊர் உண்டு. இயேசு கிறிஸ்துவானவர் பிரத்யேகமாக பெத்லகேம், எருசலேமுக்கு பக்கத்தில் உள்ள பெத்லகேமிலே பிறந்தார்.
யூத குடிமதிப்பு எழுதப்பட்டது என்பதையும் நாம் அங்கே நினைவில் கொள்ள வேண்டும். யோசுவாவின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதின அந்த அதிகாரம் முழுவதுமே நீங்கள் வாசித்து பார்க்கும்போது ஜெபுலோன் நாட்டிலே ஒரு பெத்லகேம் இருந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். விசேஷமாக பதினைந்து பதினாறு வசனங்களை வாசித்து பார்க்கும்போது நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆகவே பிரத்யேகமாக இங்கே மத்தேயு குறிப்பிடுகிறார், எருசலேமிலே பாலஸ்தீனத்தின் கேபிட்டல் என்று அழைக்கப்பட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலே சாஸ்திரிகள் என்று பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே வேதம் எருசலேமை மையப்பகுதியாக வைத்து திசைகளை சொல்லும். ஆதலால் ஆசியா, யூரோப்பியா கண்டி அந்த கண் கண்ட்ரியில் அந்த நாடுகளிலிருந்து அநேக ராஜாக்கள் ஞானிகளாக வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு பெயர் மிக தெளிவாக சாஸ்திரிகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. வான சாஸ்திரிகள், வான ஆராய்ச்சியாளர்கள். பிற நாட்டிலிருந்து ஒரு நாட்டுக்குள் உள்ளே வரும்போது கேபிட்டல்ல அரசனை கண்டு அவர்களுடைய அனுமதி பெற்றுதான் அவர்கள் சில காரியங்களை செய்ய முடியும். பிரத்யேகமாக வியாபாரமோ யாரையும் சந்திப்பது என்றாலோ இவர்கள் ஒரு திரள் கூட்டமாய் வந்திருந்தபடினாலே ராஜாவை சந்திக்கிறார்கள். இது அவர்களுடைய வழக்கமாய் இருந்தது. அநேகர் இவர்களை தவறாக தங்களுடைய அறியாமையினாலே அப்படி செய்தார்கள் என்று சொல்லுவார்கள். இல்லை, நட்சத்திரம் அவர்களுக்கு மறைந்தது. எருசலேம் வந்ததும் நட்சத்திரம் மறைந்தது. நட்சத்திரம் மறைந்ததின் காரணத்தினாலே அவர்கள் அரசனிடத்துல பேசுகிறார்கள். இதெல்லாம் தேவனால் ஏற்பாடு செய்யப்பட்டவைகள் தான். ஏரோது என்பவர் ஏதோமியர்களின் வம்சத்திலே பிறந்தவன். எப்பொழுதும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு காம்படேட்டிவா ஒரு பிசாசின் தன்மையுடைய ராஜாக்கள் இருப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிற நாட்டு ஆளுமையிலிருந்து இவர்கள் வந்திருந்தபடினாலே ஏரோது ராஜாவை சந்திக்கிறார்கள். ஏரோது மிகவும் தெளிந்த புத்தியுடையவன். அவன் பிறக்கப் போகிற யூத ராஜாவை குறித்த யூதர்களுக்காக சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின் குமாரனை அறிந்தவனாகத்தான் காணப்படுகிறான். இல்லை என்றால் அவன் பயப்பட தேவையே இல்லை. யாரோ வந்து யாரையோ தேடும் பொழுது ஏரோது அதை குறித்த கவலை கொள்ள தேவையில்லை. இவைகளெல்லாம் அறிந்தவனாகத்தான் ஏரோது காணப்படுகிறார். அதை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் பிரதான ஆசாரியர்களும் ஜனங்களையும் வேதபாரகர்களையும் எல்லோரையும் மறைத்து ஆவிக்குரிய காரியங்களின் ஆராய்ச்சியாளர்களை அழைத்து அனுப்புகிறான் என்றால் இந்த வந்திருந்த சாஸ்திரிகளும் ஆவிக்குரிய ஆராய்ச்சியாளர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஒருவேளை சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களிலே இருக்கக்கூடிய பிரத்யேகமான ஆட்களாய் கூட இருந்திருக்கலாம். பல நூறு ஆண்டுகளாக அவர்கள் புற தேசத்திலே வாழ்ந்த இஸ்ரவேலின் காரியங்களை எல்லாம் வேத சாஸ்திரங்களை எல்லாம் அறிந்தவர்களாய் இருந்திருக்கலாம். ஏரோது இந்த ச தன்னுடைய ஆராய்ச்சி சாஸ்திரியிடத்தில் கேட்கும் பொழுதே கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று விசாரித்தான். அவன் மேசியாவாகிய கிறிஸ்துவை அறிந்தவனாய்தான் இருந்தான். உணர்ந்தவனாய் அல்ல, ஏற்றுக்கொண்டவனாய் அல்ல, அறிந்தவனாய் இருந்தான். ஆபிரகாமுக்கும் நட்சத்திரத்திற்கும் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளுக்கும் நட்சத்திரத்திற்கும் எப்பொழுதும் தொடர்பு உண்டு. ஆபிரகாமிடத்தை தேவன் அழைத்து வானத்து நட்சத்திரங்களை உன்னால் எண்ணக்கூடுமானால் எண்ணும்படி ஆண்டவர் கட்டளையிடுவதும் சொல்லுவதும், மணல் கடற்கரை மணலை எண்ணக்கூடுமானால் எண்ணு என்று சொல்லுவதும் நாம் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். வானத்து நட்சத்திரங்கள் வானத்துக்குரிய மனிதர்களை குறிப்பிடுகிறது.
பூமியிலே காணப்படுகிற மண்ணான அவர்கள் பூமியில் மண்ணா அந்த பூமிக்கு ஒத்த சரீரம் சார்ந்த இன்னும் இந்த இம்மைக்குரிய வாழ்வை தழுவுகிற மனிதர்களுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு கூட்டமுமே ஆபிரகாமிலிருந்து உருவாகிறது என்பதையும் தேவன் சொல்லுகிறார். பிரத்யேகமான நட்சத்திரம் என்பது மனிதர்களில் முதல் பேரானவராக, குமாரனாக, சகோதரனாக, நண்பனாக, ஆசாரியனாக, நமக்காக பலியாக வந்த பிரயாசித்த பலியாக கிறிஸ்து இருப்பதினாலே பிரத்யேகமான நட்சத்திரம் தோன்றியது. கிறிஸ்து பிறந்த அன்றுதான் நட்சத்திரம் தோன்றுகிறது. அதை கண்டு பார்த்து தொழுது கொள்ளும்படிதான் சாஸ்திரிகள் வருகிறார்கள். சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வரும் பொழுதே கிறிஸ்து பிறந்து விட்டார். பிற பிறந்து பல மாதங்கள் கூட ஆகி இருக்கலாம். சாஸ்திரிகளை எருசலேமிலே ஏரோது தங்க வைக்கிறான். அங்கே தங்கி இருக்கும் போதுதான் ஆராய்ச்சிகள் நடக்கிறது. ஆராய்ச்சிகளின் முடிவிலே ஒரு திட்டத்தை தீர்மானத்தை செய்து கொண்டு இந்த ஆராய்ச்சியை செய்து வெளிப்படுத்தியவர்களும் யூதர்கள் தான் என்பதை இந்த இடத்துல நாம் நினைவு கூற வேண்டும். கிறிஸ்துவை தரிசிப்பதற்காக காத்து கொண்டிருந்த யூதர்களே கிறிஸ்துவை அழிப்பதற்கான காரணர்களாய் மாறினார்கள் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் மத்தேயு என்பவர் பழைய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசன காரியங்களை அடைமொழியாகவும் ஆதாரமாகவும் கையாளுவதை பார்க்கிறோம். அப்படித்தான் இங்கேயும் மல்கியாவின் புத்தகத்தில் இருக்கிற காரியங்களை அடையாளமாக காட்டுகிறார். ஏரோது மசிய மஷீகா கிறிஸ்துவை குறித்து அறியாதவனாய் இருந்திருந்தால் நான் பணிந்து கொள்ள எனக்கு தகவல் கொடுங்கள் என்று அவன் கேட்டுக்கொள்ள தேவையில்லை. அவன் மிகவும் கண்ணும் கருத்துமாக மேசியாவின் பிறப்பிலே பிசாசினால் ஏவப்பட்ட மனிதனாய் காணப்பட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஏரோதின் ஏரோதுக்கு பிள்ளைகளாய் பிறப்பதை காட்டிலும் பன்றிக்கு பிள்ளைகளாய் பிறக்கலாம் என்ற ஒரு பழமொழி கூட அந்த காலங்களிலே சொல்லுவார்களாம். அந்த அளவுக்கு ஏரோது பிசாசுத்தனங்களால் நிறைந்தவனாய் காணப்பட்டான், மிக கொடூரமானவனாய் காணப்பட்டான். ஒன்பதாம் வசனத்தின்படி ராஜா அனுப்பி வைக்க உடனே அவர்கள் அரண்மனை விட்டு புறப்பட்டு வெளியே வந்தவுடன் திரும்பவும் நட்சத்திரம் அவர்களுக்கு காணப்பட்டது. தேவனுக்கு எப்பொழுது வழிகாட்ட வேண்டும், எப்பொழுது வழியை நிறுத்த வேண்டும் என்று தெரியும். அவர்கள் சரீர பிரகாரமான இந்த உலக பிரகாரமான காயங்களை நிவர்த்தி செய்துவிட்டு மீண்டும் வெளியே வரும்படியாக அவர்கள் வந்தவுடன் வழிகாட்டுவதற்கு தேவன் தமது நட்சத்திரத்தை ஆயத்தமாக்கி வைத்திருந்தார். நீங்களும் நானும் கூட சுவிசேஷத்தின் நிமித்தம் சுவிசேஷத்தின் நிமித்தம் நாம் பாடு அனுபவித்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தால், மனம் திரும்ப பண்ணினால் வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களைப் போல சுடர்விடும் ஒளி கதிர்களைப் போல இருப்போம் என்று தானியேலின் புத்தகத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புதலும் இரட்சிப்புக்கும் ஏற்ற பரிகார பலியாக கிறிஸ்து வந்ததினாலே அவர் விசேஷித்த நட்சத்திரமாக காட்சியளித்தார். சத்திரத்திலே பிறந்திருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்பொழுது வீட்டிலே இருக்கிறார் என்பதை ஆதாரமாக பதினோராம் வசனம் சொல்லுகிறது. தூரத்திலிருந்து வந்திருந்த சாஸ்திரிகள் ஆன்மீக சாஸ்திரிகள் என்பதினாலே அந்த குழந்தையை பணிந்து கொண்டார்கள்.
அந்த குழந்தைக்காக கொடுக்கப்பட வேண்டிய ராஜ மரியாதையை செலுத்தினார்கள், வெகுமதியை கொடுத்தார்கள். தனது தேசத்து அரசனுக்கு குமாரன் பிறந்துவிட்டால் அந்த தேச மக்கள் கொண்டாடுவார்கள். தங்களை ஆளுகை செய்யும் பிரபு பிறந்து விட்டார் என்று கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டமாகத்தான் இந்த கிறிஸ்து பிறந்த போது நடந்தது. உண்மையிலே அவர் ராஜ வம்சத்திலே பிறந்தார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் ஏழ்மையாய் பிறந்தார், ஆனால் அரச குடும்பத்திலே பிறந்த குழந்தை. இவர்களும் அநேக நாள் அங்கே தங்கி இருக்கிறார்கள். அப்பொழுது சொப்பனத்திலே தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் திரும்பி போனார்கள் என்று பனிரெண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். சகல மனிதர்களின் பிரதிநிதியாக கிறிஸ்து பிறந்திருக்கிறார். ஆதலால் சகல மனிதர்களின் பாவங்களுக்கு சுமக்கக்கூடியவராகவும் சகல மனிதர்கள் அனுபவிக்க வேண்டிய தண்டனையையும் உபத்திரவத்தையும் அனுபவிக்கிறவராகவும் பிறந்தது பிறந்ததினாலே அவர் பிறந்த குழந்தைகளிலெல்லாம் மிகவும் அதிகமாய் பாடுபட்ட குழந்தை என்றும் சொல்லலாம். பிறக்கும் முன்னிருந்தே அந்த குழந்தைக்கு உயிர் பதட்ட நிலை உண்டாயிருந்தது. சைக்காலஜிக்கலி, மென்டலி, பிசிக்கலி மிகவும் தொந்தரவு செய்யப்பட்ட ஒரு குழந்தையாக கிறிஸ்து பிறந்தார். தாயாருக்கு குழப்பமான மனநிலை, தகப்பனாருக்கு குழப்பமான மனநிலை, அந்த குழந்தை பிறப்பதற்கான இடமற்ற சூழல். ஆதலால் நாம் யாருமே நமது போராட்டங்களை கண்டு அப்பப்பா என்ன மாதிரி வேற யாரும் போராட முடியாது என்று சொல்லக்கூடாது. நமது போராட்டங்களிலே கிறிஸ்து நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த உலகத்தின் ஒவ்வொரு மனிதனுக்கும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சகல மனிதர்களின் துன்பங்களை அனுபவித்தவர் அவர். ஆனாலும் தேவன் வழிகாட்டுகிறார் என்பதைத்தான் நாம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரைக்கும் படிக்கிறோம். நம் வாழ்க்கையிலே நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் காரணமாய் நடக்கிறது. கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே நடந்த ஒவ்வொரு சம்பவமும் அப்படித்தான். சொந்த தேசத்திலே அவர் பிறப்பதற்கு இடமில்லை, வாழ்வதற்கு இடமில்லை, ஓட வேண்டிய சூழல். ஆனாலும் தேவன் அந்த குழந்தையை பாதுகாக்கிறார். எகிப்துக்கு ஓட வேண்டிய சூழல். தேவனுடைய திட்டத்துக்கும் சித்தத்திற்கும் தகப்பனும் தாயுமாகிய யோசேப்பும் மரியாளும் கீழ்ப்படிந்தார்கள். தேவ வழிநடத்துதலும் கீழ்ப்படிதலும் சக்சஸ் ஆன ஒரு ஊழியத்தை செய்கிறது. ஹெராட் the great, மகா ஏரோது என்று சொல்லக்கூடியவன் குறுகிய காலத்திலே மரித்து விடுகிறான். எகிப்திலிருந்து விடுதலையாக வந்த இஸ்ரவேலர்களைப் போல கிறிஸ்து விடுதலை கொடுக்க வந்தவர் என்பதற்கு அடையாளமாக எகிப்திலிருந்து மீண்டும் கானான் தேசத்திற்குள்ளாக, யூத தேசத்திற்குள்ளாக வருகிறார். பெத்லகேம் என்பது மிகச்சிறிய கிராமம். அங்கே அதிகமான ஆண் குழந்தைகள் மரித்திருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் அன்றைய நாளிலே இரண்டு வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைகள் மரித்தார்கள். கிறிஸ்து என்கிற குழந்தையை கொல்வதற்காக பிசாசானவன் தேடிக்கொண்டிருந்தான். மரிக்க பிறந்தவர்தான், ஆனால் தேவ சித்தத்தின்படி மரிக்க பிறந்தவர். யூதாயா பட்டணத்திலே அர்கிலவுஸ் என்ற ஏரோதின் மகன் அரசாண்டபடினாலே கலிலேயா பிராந்தியத்திற்கு சென்று அங்கே நாசரேத்து ஊரிலே தங்கும்படி தேவன் யோசேப்பை வழிநடத்துகிறார். நாசரேத்து ஊரு இவர்களுடைய சொந்த ஊரு தான், பிழைப்புக்காக கடந்து சென்றிருந்த ஊர். இதுவும் தீர்க்க தரிசனங்களின் நிறைவேறுதல் என்று மத்தேயு குறிப்பிடுகிறார். நம் வாழ்க்கையிலே நடக்கிற சகல காரியங்களும் தேவ அனுமதிக்கு உட்பட்டு நடக்கிறது என்றும், நாம் வானத்துக்குரியவர்கள் என்பதையும் வானத்துக்குரிய ராஜ்யத்தை குறித்து பறைசாட்ட வேண்டும் என்பதையும் நாம் உணர்ந்து நாம் வாழ வேண்டும். தேவன் தாமே இந்த வேத வசனங்களை தியானிப்பதினால் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதங்களை தருவாராக. ஆமென்.